South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில மதுரை பாராபத்தியில் நடக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு மாபெரும் எழுச்சியாக தெரியுது. லட்சக்கணக்கான தொண்டர்கள், பொதுமக்கள்கள், ரசிகர்கள் புடைசூழ அவர் நடந்து வந்த காட்சிகள் எல்லாம் நாம் பார்த்தோம். இந்த மாநாடு ஆளும் அரசுக்கு அல்லது எதிர்கட்சிகளுக்கு ஒரு பதற்றத்தை உருவாக்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த பதட்டத்தையும் எந்த கட்சிக்கும் ஏற்படுத்தாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. காரணம், நான் தொடர்ச்சியாக ஒரு செய்தியை எல்லா ஊடகங்களிலும் பேசி வருகிறேன். விஜய்க்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிற ப்ரூவன் ஓட் பேங்க் என்று சொல்லப்படுகிற வாக்கு வங்கி என்ன என்பதை இதுவரை விஜய் வெளிப்படுத்தவில்லை. அவருக்கு ப்ரூவன் ஓட் பேங்க்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இதுதான் முதல் முறை தேர்தலை சந்திக்க போகிறார். அப்ப அந்த தேர்தலை சந்தித்து அவர் எத்தகைய வாக்கு சதவிகிதத்தை பெறப்போகிறார் என்பதை பொறுத்து தான் அவர் யாராக அடுத்த கட்டத்துக்கு நகரப் போகிறார் என்பதை அரசியல் கட்சிகள் கணிக்க முடியும். இப்ப எல்லாமே வெளியில் உட்கார்ந்து கொண்டு பேசுகிற செய்திகள் தான். 20% வாக்குகள், 15% வாக்குகள் என்பதெல்லாம் அதெல்லாம் நாளைக்கு தேர்தல் களத்துல விஜய் நின்னதற்கு பிறகு எப்படி மாறும்ன்றத வச்சா நீங்க விஜயினுடைய அரசியல் எப்படிப்பட்ட அரசியலாக இருக்க போகிறது என்பதை முடிவு செய்ய முடியும். மாநாடு நடத்துவது என்பது தேர்தலுக்கு முன்பாக தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை கூட்டுவதற்காக நடத்தப்படுகிற இந்த மாநாடு தான். இல்லைன்னா இந்த மாநாட்டுக்கு நோக்கம் இல்லை. பொதுவாக அரசியல் கட்சிகள் மாநாடு கூட்டினா வன்னியர் சங்க பெருவிழான்னு நடத்துவாங்க, சித்திரை முழுநிலவு திருவிழான்னு சொல்லி. அதெல்லாம் ஆண்டு தவறாமல் வன்னியர் சங்கத்தை மீட்டுருவாக்கம் செய்து கொண்டே வருகிற பணி. அப்புறம் முப்பெரும் விழான்னு சொல்லி திமுக மாநாடு நடத்தும். விசிக அவ்வப்போது தலைப்புகளில் மாநாடு நடத்தும். அதாவது மக்களாட்சி தத்துவத்தை காப்போம், இந்த மாதிரியான ஜனநாயக விழுமியங்களை உள்வாங்கி கொண்டிருக்கிற தலைப்புகளை வைத்து மாநாடுகளை நடத்துவாங்க. ஆனா விஜய் இதற்கு முன்பு ஒரு மாநாடு நடத்தி முடித்தார். அந்த மாநாட்டுக்கு மக்கள் அலைகடலென வந்தார்கள் என்பது யதார்த்தமான உண்மைதான். ஆனா அதன் பிறகு விஜயினுடைய அரசியல் என்னவாக இருந்தது, விஜய் அரசியல் களத்தில் என்ன பேசினார்? இன்னைக்கு கூட நீங்க திடீரென பாத்தீங்கன்னா அண்ணாவும் எம்ஜிஆரும் அவர்களுடைய மாநாட்டு பந்தலில் படங்களாக காட்சியளிக்கிறார்கள். இப்ப நீங்க இதற்கு முன்பு அண்ணா குறித்து எந்த கருத்தையும் பேசல. பெரியார் உங்களுடைய கொள்கை வழிகாட்டின்னு சொன்னீங்க. அண்ணா உங்களுக்கு யாருன்னு நீங்க தெளிவுபடுத்தல. திடீரென நீங்க எம்ஜிஆரை அடையாளப்படுத்துறீங்க. அப்போ நீங்க என்ன அரசியலை முன்னெடுக்க போறீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ஒரு குழப்பமான சூழ்நிலை.
1967, 1977 மையப்படுத்தி அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது மாதிரியான ஒரு புதிய கட்சிகளுக்கு வரவேற்பு மக்கள் கொடுத்தாங்க. அது மாதிரி நாங்களும் வந்து ஒரு வரலாற்றை படைக்க போகிறோம்ன்றாங்க அவங்க.
இல்ல, அண்ணா படைத்த வரலாறு, எம்ஜிஆர் படைத்த வரலாறு, இது ரெண்டு தானே மையப்படுத்துறாரு அவரு.
இவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் படைத்த வரலாற்றை வேண்டுமானால் படைக்கலாமே தவிர, வாய்ப்பு இருந்தால்தான், அதுவும் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. அண்ணா படைத்த வரலாறும் எம்ஜிஆர் படைத்த வரலாறும் என்பது முற்றிலும் வேறுபட்டது. அது விஜய்க்கு சாத்தியப்படவே படாது. அண்ணா தொடர்ந்து அரசியல் களத்தில் முன்னின்று இயங்கியவர். பெரியாரும் அண்ணாவும் திருப்பூரில் முதல் முதலில் சந்தித்துக் கொண்டதற்கு பிறகு இந்திய துணை கண்டத்தினுடைய அரசியல் இருக்குல்ல, அது ஒரு வேறு பரிணாமத்தை எடுத்தது. இது வந்து திராவிட இயக்கத்தினுடைய வழி வழி வந்திருக்கிற அரசியலை நீங்கள் கூர்ந்து கவனித்தா எப்படிப்பட்ட அரசியல் என்பது எல்லோருக்கும் நன்றாகவே புரியும். நீதி கட்சி காலத்திலிருந்து நீங்க அதை எடுக்கணும். சர் பி.டி. தியாகராயர் தொடங்கி பொப்புலி அரசரிலிருந்து இந்த வரலாற்றை பேசணும். அப்ப நீண்ட நெடிய வரலாற்று பாரம்பரியத்தோடு வந்தார் அண்ணா. அண்ணா இயக்கம் தொடங்கினார். அண்ணா இயக்கம் தொடங்கி முதல் தேர்தலில் எல்லாம் அண்ணா வெற்றி பெற்று விடவில்லை. நல்லா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அண்ணா முதல் முதலில் தேர்தலை சந்தித்த போது அண்ணா மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆளுங்கட்சியாக வரல. அதற்கு முன்பு அண்ணாவுக்கு கொள்கை இருந்தது, அண்ணாவுக்கு சித்தாந்தம் இருந்தது, அண்ணாவுக்கு அரசியல் நெடிய பயணம் இருந்தது. அதன் விளைவாக முதல் தேர்தலில் அண்ணா பிரதான இடத்துக்கு வந்தார். இரண்டாவது தேர்தலில் அண்ணா வெற்றி வாகை சூடினார். அண்ணா நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை, அண்ணாவினுடைய நாவன்மை, அண்ணா எத்தகைய அரசியலை முன்னெடுத்தார் என்பதெல்லாம் எல்லோருக்குமே தெரியும். அடுத்து எம்ஜிஆர். எம்ஜிஆர் அரசியல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே ஒரு பெரிய பாரம்பரியத்தோடு இருந்தவர் எம்ஜிஆர். அண்ணா எம்ஜிஆரை தன் மடியில் விழுந்ததோர் பிள்ளைக்கனி, அதை எடுத்து இதயத்தில் சூடிக்கொண்டேன் என்று சொன்னார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவே இதயக்கனி, அதை எடுத்து நான் என் இதயத்தில் சூடிக்கொண்டேன்னு சொன்ன வரலாற்றுக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர். அப்ப எம்ஜிஆர் ஒரு நெடிய பாரம்பரியத்தோடு திரையிலேயே தன்னுடைய அரசியலை முத்திரையாக பதித்தவர் எம்ஜிஆர். அதன் பிறகு கலைஞரோடு ஏற்பட்டிருக்கிற அந்த முரண்பாடு, அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அமைப்பை தோற்றுவித்தார். அதற்கு முன்பு அவருக்கு அரசியலில் பல்வேறு படிநிலைகள் இருந்தன. அந்த படிநிலைகளை எல்லாம் வெற்றிகரமாக கடந்து வந்தவர் எம்ஜிஆர். நீங்க யாராக வெளிப்பட்டீங்க சார்? உங்களுடைய கடைசி திரைப்படம் வரை நீங்க யாராக வெளிப்பட்டிருக்கிறீங்க? உங்களுடைய ரசிகர் மன்றங்கள் எப்படி வெளிப்பட்டிருக்கின்றது? உங்களுடைய அரசியல் எப்படி இருக்கு? நீங்க அண்ணாவையும் எம்ஜிஆரையும் காட்டினீங்கன்னா, எம்ஜிஆரை மேற்கே உதித்த மேன்மை சூரியன் என்பார் வார்த்தை சித்தர் வலம்புரிஜான். அது என்ன மேற்கே உதித்த மேன்மை சூரியன்னா, கிராமப்புறங்களில் எம்ஜிஆரினுடைய கார் பயணிக்கிற போது சாலையின் இருமருகிலும் இருக்கக்கூடிய விவசாய வயல்களில் வேலை பார்த்து கொண்டிருக்கிற விவசாய தொழிலாளர்கள், பெண்கள் நாத்துகளை அப்படியே விட்டு விட்டு ஓடோடி வந்து எம்ஜிஆருக்கு பக்கத்திலே நின்று கொள்வார்களாம் எம்ஜிஆரை பார்ப்பதற்காக. அதனால் அவரை மேற்கே உதித்த மேன்மை சூரியன் சொல்லுவாங்க. நீங்க என்றைக்காவது கிராமப்புறத்துக்கு உங்களுடைய கார் பயணித்ததுண்டா?
என்றைக்காவது நாத்து நடுகிற விவசாய பெருங்குடி மக்களை நீங்கள் அருகில் சென்று சந்தித்ததுண்டா? நீங்கள் பரந்தூருக்கு புறப்பட்டதை தவிர உங்களுடைய அரசியல் பயணம் என்ன? நீங்கள் என்றைக்காவது பனையூர் பங்களாவை கடந்து வந்திருக்கிறீர்களா? என்றைக்காவது உங்களுடைய கார் தாம்பரத்தை தாண்டி இருக்கிறதா? உங்களுடைய மாநாட்டுக்கு நீங்கள் முன்னால் அந்த ஊருக்கு வந்தார், அதன் பிறகு இப்போது மதுரைக்கு வருகிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்க என்ன ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்கீங்க? நீங்க எப்படி அண்ணாவாக எம்ஜிஆராக மாற முடியும்? நிச்சயமாக மாற முடியும். அதனாலதான் நான் சொன்னேன், அரவிந்த் கெஜ்ரிவாலாக வேண்டுமானால் மாறலாம். அரவிந்த் கெஜ்ரிவால் என்பது ஒரு பிம்ப அரசியல், ஊழலுக்கு எதிராக பேசி அது டெல்லிக்காரன் வேணா ஏமாந்து போவான், தமிழ்நாட்டுல ஒருத்தனும் அப்படி ஏமாற மாட்டான். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது சித்தாந்தத்தை தாங்கி நிற்கிற அரசியல், கொள்கை வழி வந்திருக்கிற அரசியல், அதை தாங்கி நிற்கக்கூடிய வாக்காளர். இங்க வாக்காளர்களுக்கே சித்தாந்தம் இருக்கு. மற்ற மாநிலங்கள்ல வாக்காளர்களுக்கு சித்தாந்தம் கிடையாது, அரசியல் கட்சிகளுக்கு தான் சித்தாந்தம். சில மாநிலங்கள்ல அரசியல் கட்சிகளுக்கே சித்தாந்தம் இல்லை. ஆனா தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களே சித்தாந்தங்களை உள்வாங்கியவராக இருப்பார்கள். தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் யார் வர வேண்டும் என்பதை தேர்வு செய்வதில் தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதனால விஜயினுடைய அரசியல் என்பது எம்ஜிஆரோடும் அண்ணாவோடும் ஒப்பிட வேண்டிய அரசியல் அல்ல. அந்த அரசியலை விஜயால் ஒருபோதும் செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த மாநாட்டை கூட விஜயால் ஒருங்கிணைத்து சரியாக நடத்த முடியலையே. நீங்க ஒரு அரசியல் கட்சியாக வந்ததற்கு பிறகும் உங்களுக்கு பாதுகாப்புக்கு பவுன்சர்ஸ் தான் தேவைப்படுது. எதுக்கு சார் தொண்டர்களிடமிருந்து உங்களை பாதுகாக்கணும்? நீங்க இன்னும் அந்த நடிகர் மனநிலையிலிருந்து வெளியில வரல, இன்னும் அந்த கேரவன் மனநிலையிலிருந்து நீங்க வெளியில வரல. நீங்க விமான நிலையத்துக்கு வந்து இறங்குறீங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர், இது வரைக்கும் மதுரைக்கு எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்களேன், விமான நிலைய வாயிலிலேயே பத்திரிகையாளர்களை சந்திப்பாங்க. உடனே புறப்பட்டு நேராக அங்கிருந்து தொண்டர்கள் புடை சூழ மாநாட்டு திடலுக்கு வருவார்கள். மாநாட்டு திடலை பார்வையிடுவார்கள். அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோடு கலந்து ஆலோசித்து விட்டு அதன் பிறகு இரவு சென்று விடுதிகளில் தங்கிவிட்டு மறுநாள் காலையில் வருவார்கள். விஜய் எங்க வந்தார்? மதுரைக்கு வந்தார். நேற்றைக்கு எத்தனை மணிக்கு வந்தாருன்னு எந்த பத்திரிகையாவது நீங்க செய்தி பாத்தீங்களா? ஒரு கார் சர்ன்னு போகுது, வாமா மின்னல் அப்படின்னு அந்த பொண்ணு அப்படி சக்குன்னு போகும்ல, அந்த மாதிரி ஒரு கார் அந்த விடுதிக்குள்ள உடனடியாக உள்ளே நுழையுது. அவ்வளவுதான் காட்சி. விஜய் இறங்குனதை கூட யாரும் பார்க்கல மக்கள். விஜய் காலையில மாநாடுன்னு அறிவிச்சிட்டாரு. கொளுத்துகிற வெயில், வந்து நிற்கிறார்கள் அப்பாவி இளைஞர்கள், இளம்பெண்கள் வந்து நிற்கிறார்கள், தாய்மார்கள் வந்து நிற்கிறார்கள். விஜய் மாநாட்டு பந்தலுக்கு வரல. விஜய் எத்தனை மணிக்கு மாநாட்டுக்கு பந்தலுக்கு வருகிறார் என்கிற எந்த செய்தியும் இல்லை. தண்ணி கேட்டா தண்ணி பாட்டில ஒரு கூண்டுக்குள்ள அடைத்து வைத்திருக்கிற மக்களை போல கம்பிக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற மக்களுக்கு இங்கிருந்து பாட்டில தூக்கி வீசுறாங்க. தண்ணியை கூட கையில கொண்டு போய் கொடுக்கறதுக்கான அந்த கட்டமைப்பை உருவாக்கல. பவுன்சர்ஸ் அங்கங்க வந்து நிக்கிறாங்க. நான் கேட்கிறேன், வந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கட்சிக்காரர்கள் தானே? அவர்களிடமிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு உங்களுக்கு பவுன்சர்ஸ் தேவைப்படுகிறார்கள். நீங்கள் நாட்டை காப்பாற்ற போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இல்ல, இன்னும் படிப்பினைகள் தேவை வந்து இப்போ மாநாட்டுக்கு வருவதற்கு முன்பாகவே ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க, சிறுவர்களை கூட்டிட்டு வராதீங்கன்றாங்க.
எவ்வளவு இருக்கு.
ஆனா பச்சிளம் குழந்தைகளை, கை குழந்தைகளை எல்லாம் எடுத்துட்டு வராங்க. அது விஜயினுடைய தவறா நம்ம எடுத்துக்க முடியுமா? இன்னும் நம்ம மெச்சூரிட்டி வராம ரசிகர்கள் மனநிலையோடு தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தானே பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, விஜயை நான் எந்த இடத்துலயும் குறை சொல்லல. விஜய் வந்து இவ்வளவு பேரை வர சொல்லிட்டாரு, இவ்வளவு பேரை ரோட்ல நிறுத்திட்டாருன்னு. அதே நேரத்துல விஜய்க்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்குல்ல. உங்களிடம் இல்லாத பணமா? அரசியலுக்கு வந்துட்டீங்கல்ல, உங்கள்ட்ட தான் ரிசர்வ் பேங்கே பக்கத்துல நடமாடிக்கிட்டு இருக்கேன் ஆதவ் அர்ஜுன்கிற பேர்ல. ஏன் இந்த கொட்டகை அமைத்து விட வேண்டியது தானே? கொட்டகை அமைத்து மின் விசிறிகளை அமைப்பதில் என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க மாநாட்டுக்கு சாயங்காலம் தான் வந்து சேரணும்னு முடிவெடுக்கிறீங்க. மாநாட்டுக்கு காலையிலேயே கூட்டம் திரளுது. அப்ப நீங்க ஒரு கொட்டகை அமைச்சிருக்கணும்ல. இந்த வெயிலிலிருந்து உங்கள் தொண்டர்களை பாதுகாத்திருக்க வேண்டிய பெரும் பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு தானே சார் இருக்கு. அப்ப நீங்க தானே சார் அதை செய்திருக்கணும். நீங்க அதை செய்யல. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். நீங்க விஜய் என்ன செய்வாரு, விஜய் தான் வந்து குழந்தைகளோடு வர வேண்டாம்னு சொல்லிட்டார்ல அப்படின்னா விஜய்க்கு அதோட முடிஞ்சு போச்சா கடமை? விஜய்க்கு அதோட கடமை முடிஞ்சிருச்சா? விஜய்க்கு எத்தனை பொறுப்புகள் இருக்கு? இதற்கு முன்பு மாநாட்டு திடலுக்கு விஜய் வந்தாரா? இந்த மாநாட்டு திடல் கிழக்கா மேற்கா என்பது விஜய்க்கு தெரியுமா? விஜய் எல்லாவற்றையும் புஸ்ஸி ஆனந்தின் மூலமாகத்தான் பார்த்து கொண்டிருந்தார், ஆதவ் அர்ஜுன் மூலமாகத்தான் பார்த்து கொண்டிருந்தார், வீடியோவில் தான் பார்த்து கொண்டிருந்தார், நேரடியாக வந்து பார்க்கல. நீங்க ஏசி அறையில உட்கார்ந்து கொண்டு மதுரையினுடைய மாநாட்டு திடலை வீடியோவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுடாது சார் சூரியன், உங்களுக்கு குழு குழுன்னு தான் இருக்கும். மாநாட்டுக்கு வருகிறவர்களுக்கு தான் அது சுடும். அந்த முன்னேற்பாடுகளை செய்திருக்கணுமா இல்லையா? மாநாடு என்று சொன்னால் சாதாரணமா போச்சா? ஒரு பொதுக்குழுவையே திமுக எந்த அளவுக்கு கட்டமைப்போடு நடத்துதுங்கிறத இதே மதுரையில பார்த்தோமா இல்லையா? எத்தனை சாப்பாடு கவுண்டர்ஸ், எத்தனை தண்ணீர் விநியோகம், எத்தனை தொண்டரணியினுடைய தோழர்களினுடைய உபசரிப்பு, எந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு கட்டுக்கோப்பு இவ்வளவு நடந்திருக்கு. இன்னைக்கு பாக்குறேன் மீடியாவுல, நான் சொல்றது தொலைக்காட்சிகள்ல சொல்றேன், அங்கங்க பேஸ்புக்ல எடுத்து போஸ்ட் பண்ணிட்டாங்க, எக்ஸ் தளத்துல எடுத்து போஸ்ட் பண்ணிட்டாங்கன்றது இல்ல. பிரதான எல்லா ஊடகங்களிலும் வருகிற காட்சி, சேரை கமுத்து கீழே படுத்து கிடக்கான் சார் கட்சிக்காரன், சூடு தாங்க முடியல. ஒரு பக்கம் ஒரே ஆரவாரமா இருக்கு, இன்னொரு பக்கம் மயங்கி விழக்கூடிய காட்சிகளா இருக்கு. பெண்கள் இல்ல, குழந்தைகள் இல்ல, ரசிகர்கள் மயங்கி விழுகிறார்கள். இவர்களை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு யாருக்கு இருக்கு? இந்த தொண்டர்களையே பாதுகாக்க முடியாத விஜய் இந்த நாட்டை பாதுகாத்து விடுவார் என்று எப்படி நம்ப முடியும் என்று நான் கேட்கிறேன். ஒரு மாநாட்டையே உங்களால் திறம்பட நடத்த முடியாதவராக இருக்கிற நீங்கள் எப்படி ஆட்சி அதிகாரத்தை உங்கள் கையில் கொடுத்தால் இந்த நாட்டை நன்றாக நடத்துவீர்கள் என்று மக்கள் நம்புவார்கள்?
அதிகபட்சமாக 50,000 பேர் சார். இன்னும் கூடுதலாக வைத்துக் கொண்டால் 1,00,000 பேர் சார். அவ்வளவுதானே சார் எண்ணிக்கை. 1,00,000 பேர் திரளக்கூடிய மாநாட்டையே விஜயால் முன்னின்று நடத்த முடியவில்லை. விஜய் மாநாட்டு திடலுக்கு வரவே இல்லை, பார்வையிடவே இல்லை, அங்க என்ன நடக்கிறது என்பதே அவருக்கு தெரியாது என்று சொன்னால், 6 கோடி தமிழர்களை உள்ளடக்கி இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியில் இவரை உட்கார வைத்தால் நிலைமை என்னவாக இருக்கும்? மக்கள் யோசிப்பாங்கல்ல. மக்களையே சந்திக்காத ஒருவரை மக்கள் எப்படி அரியணை ஏற்றுவார்கள்? நீங்க எந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணிருக்கீங்க? இன்னொன்னு அவர் சொன்னார்ல, எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது அந்த செய்தி. என்னன்னா, அண்ணா எம்ஜிஆர் இருவர் ஏற்படுத்திய புரட்சியை போன்று இவர் ஏற்படுத்துவார் என்றால், I belongs to a Dravidian stock, I am prevented to say Tamil Nadu, I am from Madras state. Anna பேசினார் நாடாளுமன்றத்தில். அண்ணாவினுடைய கன்னி உரை, நான் தமிழ்நாடு என்று சொல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னார். தன்னுடைய வார்த்தையால் நாடாளுமன்றத்தை கட்டி போட்டவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. நீங்க அண்மையில தம்பி அஜித் காவல் வன்கொடுமையால் படுகொலை செய்யப்பட்டான்ல, அந்த பிரச்சனைக்கு போராட்டம் நடத்துனீங்க. எவ்வளவு நேரம் பேசுனீங்க? 3 நிமிடம் தான் பேசுனீங்க. நீங்க 5 நிமிடம் கூட இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி உங்களால பேச முடியல. அப்போ நீங்க உங்களை அண்ணாவோடு ஒப்பிட்டுக்கிறீங்க. உங்களால பிரச்சனையை அட்ரஸ் பண்ண முடியாது. மக்கள் பிரச்சனைக்காக வீதிக்கு வந்து மக்களுக்கு அருகாமையில் நிற்க முடியாது. மக்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களால் மக்களினுடைய குரலில் இருந்து கேட்க முடியாது. நீங்கள் நடத்துகிற மாநாட்டை வந்து பார்வையிட முடியாது. மாநாட்டுக்கே திருடனை போலதான் நீங்கள் வருவீர்கள். மாநாட்டுக்கே கடைசி நேரத்தில் தான் நீங்கள் அரங்கத்துக்குள்ளே நுழைவீர்கள். நீங்கள் பேச வேண்டியதை மட்டும் பேசிவிட்டு போய்விடுவீர்கள். உங்களுக்கு எந்த நிர்வாக திறனும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் எப்படி ஆட்சிக்கு வந்து இந்த நாட்டை செம்மைப்படுத்துவீர்கள், செழுமைப்படுத்துவீர்கள்? இந்த கேள்வி இயல்பாக மக்களுக்கு எழும்ல. எனவே இந்த மாநாட்டின் மூலமாக விஜய் அம்பலப்பட்டு போய்விட்டார். விஜயினுடைய நிர்வாகம் சந்தி சிரிக்கிறது. விஜயினுடைய நிர்வாகத்திறன் என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிந்து கொண்டு விட்டார்கள். இது அவருக்கு பொலிட்டிக்கலா ஒரு மைலேஜ் கொடுக்கும்னு அவர் நினைச்சாரு. ஒரு மைலேஜும் கொடுக்கல. அரசியல் ரீதியாக ஒரு பின்னடைவை இந்த மாநாடு அவருக்கு தந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ நம்ம ரேம்ப் வாக் நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். இப்ப ரேம்ப் வாக் வரும்போது தொண்டர்கள் வந்து ஏற்கனவே அந்த கம்பிகளெல்லாம் கிரீஸ் போட்டிருந்தாங்க. யாரும் மேல ஏறி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து கிரீஸ் எல்லாம் தடவுனாங்க. அதையும் தாண்டி தொண்டர்கள்லாம் மேலே ஏறி வராங்க. விஜய கிட்ட நெருங்க முற்படுறாங்க. இதெல்லாம் அந்த காட்சிகள்லாம் பார்க்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது இல்லையா? அப்ப அவங்க ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்காங்க. 4 மணிக்கு தான் ஃபங்க்ஷன் தொடங்க போகுது, மாநாடு தொடங்க போகுதுன்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில நைட்டே வந்து காத்திருக்கக்கூடிய மனநிலையோடு தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்றப்போ அது ஒட்டுமொத்தமாக விஜயினுடைய பொறுப்பாக மட்டும்தான் இருக்கு, தொண்டர்களுக்கு இதுல பிரச்சனையே கிடையாதா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
தமிழ்நாட்டுல கொட்டுகிற மலைத்துளிகளுக்கு நடுவே ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிக்கிற போது மூன்று விஷயங்களை சொன்னார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இவற்றை சொல்லித்தான் அரசியல் இயக்கத்தையே தோற்றுவித்தார். ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஒரு கடமை உணர்வு உனக்கு இருக்கிறது என்பதை உன்னுடைய தொண்டனுக்கு கடத்த முடியாத ஒரு தலைவனாக நீ இருக்கிறாய். கட்டுப்பாடு என்றால் என்ன என்பதை உன்னுடைய தொண்டர்களுக்கு கற்றுத்தர முடியாத ஒரு தற்குறியாக நீ இருக்கிறாய். கண்ணியம் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கக்கூடிய நிலையில் தொண்டர்களை வைத்துக் கொண்டு நீ இருக்கிறாய். இது யாருடைய பிரச்சனை? விஜயினுடைய பிரச்சனையா, தொண்டர்களுடைய பிரச்சனையா? இதே சினிமாவில் இருந்து நற்பணிகள் மூலமாக மக்களிடத்திலே தன்னுடைய அரசியலை நிலைநிறுத்தி கொண்டு இதே மதுரையில் மாநாட்டை அறிவித்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்று அரசியல் கட்சியை துவங்கினார் விஜயகாந்த். இப்படியா நடந்தார்? இப்படியா சார் நடந்தாரு? மாநாட்டுக்கு முன்பாக மண்டல வாரியாக அல்லது மாவட்ட வாரியாக கூட்டங்களை நடத்தி அந்த கூட்டங்களில் எல்லாம் எத்தனை மணிக்கு மாநாட்டு பந்தலுக்கு வந்து சேரணும், மாநாட்டு திடலுக்கு வந்து சேரணும், வாகனங்கள் எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஸ்லாட் போட்டிருக்காங்க, எத்தனை மணிக்கு இருக்கையில இருக்கணும், இந்த விஷயங்களை எல்லாம் கட்சியினுடைய தலைமை தானே சார் தொண்டர்களுக்கு எடுத்து வைக்கணும். மதிமுகவில இருந்து நாங்க பல மாநாடுகளை நடத்தியிருக்கோம். நடத்துவதற்கு 20 நாட்களுக்கு முன்பாக எத்தனை வண்டி ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வருதுன்னு மாவட்டத்துக்கு ஒரு தலைமை கழகத்தினுடைய பிரதிநிதியை அனுப்பி வைகோ கேட்பார். கேட்டு அதை பட்டியல் போட சொல்லி அந்த வாகனங்களுக்கு நம்பர் போட சொல்லி 25 30 வாகனங்கள் நிறுத்துகிற ஒரு இடம், அடுத்து 30 வாகனங்களை நிறுத்த ஒரு இடம். அப்ப மாவட்ட வாரியாக உன் வேனை இங்க நிறுத்தணும், இந்த மாவட்டத்துக்கு இங்க வாகனம் நிறுத்தும் இடம்னு சொல்லி எல்லாத்துக்கும் போர்டு போட்டு 4 மணிக்கு நீங்க வந்துடணும், 4:30 மணிக்கு குடியேற்றணும், இத்தனை மணிக்கு மாநாடு தொடங்கும் பாரு. அதே மாதிரியே எத்தனை மணிக்கு துவங்கும் என்று அறிவித்தாரோ அத்தனை மணிக்கு துவங்கும். திமுக எத்தனை மாநாடுகளை நடத்தியிருக்கு? 2 நாள் மாநாடுகள் நடத்தியிருக்கு திமுக. டிக்கெட் வித்து திமுக மாநாடு நடத்தியிருக்கு. இந்த வரலாறு வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. டிக்கெட் விற்பாங்க. மாநாட்டு பந்தலுக்குள் நுழைவதற்கு டிக்கெட் வேணும். டிக்கெட் வாங்கிட்டு தான் நீங்க மாநாட்டு பந்தலுக்குள்ள போகணும். 2 நாள் மாநாடு நடக்கும். எங்காவது ஒரு சிறு அசம்பாவிதம் நடந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? அதிமுக மாநாடு நடத்தி இருக்கிறது. எங்காவது ஒரு சிறு அசம்பாவிதம் நடந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? அப்போ விசிகா எத்தனை மாநாடுகளை நடத்தி இருக்கிறார் அண்ணன் திருமா? எங்காவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? ஆனால் உங்களுடைய மாநாட்டில் மயங்கி விழுகிற காட்சி, உங்களுடைய மாநாட்டினுடைய கொடிக்கம்பம் கீழே விழுந்து உங்கள் தொண்டர் ஒருவரினுடைய கார் அப்படியே நசுங்கி போகிற காட்சி, இவ்வளவுக்கு பிறகும் நீங்கள் படிப்பினை இல்லாமலேயே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் தவறு யார் மீது இருக்கிறது?
தொண்டர்கள் அத்துமீறுகிறார்கள் என்று சொன்னால் உங்கள் தொண்டர்களுக்கு அரசியலை நீங்கள் பயிற்றுவிக்கவில்லைகள் என்றுதானே பொருள். திரையில் உங்களை பார்த்து விசிலடித்த அதே மனநிலையிலேயே தொண்டர்களை வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இவர்களை வைத்தா இந்த நாட்டை கைப்பற்றப் போகிறீர்கள்? இவர்களை வைத்தா தேர்தலை சந்திக்க போகிறீர்கள்? சினிமா மோகத்திலேயே பூத்துக்குள்ள நுழைஞ்சிட்டான்னா பிரச்சனை ஆயிடு சார், சிக்கல் வந்துரும். தேர்தல்ங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ், அது ஒரு நீண்ட நெடிய பணி. அந்த பணியை செய்யறதுக்கு நீங்க கத்துக் கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப காலம் எடுக்கும். மாநாடுகளுக்கு எப்படி கண்ணியமாக வந்துவிட்டு கடமையை நிறைவேற்றிவிட்டு கட்டுப்பாடோடு போக வேண்டும் என்பதையாவது நீங்கள் கற்றுக் கொடுங்கள். வெறும் பெரியாரை படத்தில் வைத்திருந்தால் போதாது, அண்ணாவை படத்தில் வைத்திருந்தால் போதாது. இந்த தலைவர்கள் எல்லாம் மக்களை எப்படி திரட்டினார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதை நீங்கள் முதலில் படிக்க வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய தொண்டர்களுக்கு முதல்ல உங்க கட்சியை அரசியல் வயப்படுத்துங்க. இன்னமும் ரசிகர் மன்றமாவே இருக்காது, இன்னமும் மஃப்ளரை தூக்கி எறிகிற கூட்டமாகவே இருக்கு, இன்னும் விசிலடிச்சான் குஞ்சுகளாகவே இருக்கிறார்கள். அதை சொன்னால் அவர்களுக்கு கோபம் இருக்கிறது. நீங்கள் அரசியல் வயப்பட்டு விட்டு உங்களுடைய தோழர்களை அரசியல் வயப்படுத்தி விட்டு அதன் பிறகு மாநாடு, அதன் பிறகு தேர்தல், அதன் பிறகு அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். நீங்க இன்னும் எல்கேஜியே பாஸ் பண்ணல, அதுக்குள்ள போஸ்ட் கிராஜுவேட் எந்த காலேஜில் சேரலாங்கிற முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க வந்துட்டீங்க. எந்த யூனிவர்சிட்டியில போஸ்ட் கிராஜுவேட் பண்ணலான்ற முடிவு கொண்டீங்க. முடிவுக்கு வந்துட்டு பிஹெச்டி, எம்ஃபில், டாக்டரேட் எல்லாம் முடிச்சிருக்கிற கட்சிகளை பார்த்து எங்களை பார்த்து பயப்படுறாங்க. உங்களை பார்த்து யாரும் பயப்படலங்க, சிரிக்கிறாங்கங்க உங்களை பார்த்து. உங்களை பார்த்து ஏங்க திமுக பயப்படணும்? இது என்னங்க கதை இது? திமுக எவ்வளவு பெரிய கட்டமைப்பு, எத்தனை பெரிய பாரம்பரியம். அண்ணா திமுக எவ்வளவு பெரிய கட்டமைப்பு, எத்தனை பெரிய பாரம்பரியம். எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு மனிதரால் இன்னைக்கு அண்ணா திமுக இந்த நிலைக்கு வந்து விட்டதே தவிர அண்ணா திமுக இன்னும் முழுவதாக தன்னுடைய தன்மையை இழந்து விடவில்லை. 20 விழுக்காடு 25 விழுக்காடு அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு இன்னும் சிதலமடையாமல் தான் இருக்கு. ஆனா உன்னுடைய கட்டமைப்பை இன்னும் கட்டி எழுப்பப்படாமல் இருக்கு. நீ இந்த ரெண்டு கட்சிகளுக்கு நான் தான் மாற்றி, இந்த ரெண்டு கட்சிகள் என்னை பார்த்து பயப்படுறாங்க, எங்களை வந்து சேரு கொடுக்க வேணான்றாங்க, பஸ் கொடுக்க வேணான்றாங்க. இதெல்லாம் என்ன கதை? யாரு சொல்லுவா சேரு கொடுக்க வேணாம், பஸ் கொடுக்க வேணான்லாம்? சும்மா என்னத்தையாவது போற போக்குல சொல்லி விட்டுட்டு இந்த மாநாட்டுக்கு எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. யாரு உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தா இந்த மாநாடே நடத்த முடியாம தமிழ்நாடு அரசு செய்திருக்க முடியும். அப்படியெல்லாம் ஒரு அவசியமும் இல்லை. திரைப்படங்கள்ல பார்த்த மக்கள் நேரில் விஜய் வருகிறார் என்று சொல்லி வருகிறார்கள், அவ்வளவுதான். இவர்களுக்கு அரசியலும் தெரியவில்லை, இவர்களை அரசியல் வயப்படுத்துகிற யுக்தியும் விஜய் இடத்திலே இல்லை.
ஸ்டார்டிங்லயே ஒண்ணு சொன்னீங்க, அன்டெஸ்டடா விஜய் இருக்கிறாரு அப்படின்னு. அந்த அன்டெஸ்டட் தான் விஜய்க்கு ஒரு பலத்தை கொடுக்குது. அவர் எங்கெல்லாம் வாக்கு வங்கியை வச்சிருக்காரு, எங்கெல்லாம் வந்து எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு வாக்குகள் அவருக்கு இருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா இல்லாததுதான் அவருக்கான மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறது. அதுதான் வந்து மற்ற கட்சிகளை அச்சுறுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக மாற்றத்தை விரும்புகிற மக்கள் வந்து விஜய்க்கு தான் பெரும்பாலும் போக வாய்ப்பு இருக்கு. இப்போ சீமான் கிட்ட இருந்த வாக்கு வங்கியை வந்து கேப்சர் பண்ண போறார் விஜய், அப்படி பல விஷயங்களை மேற்கொள்ளிட்டு சொல்றாங்கல்ல, அதை நம்ம எடுத்துக்கவே முடியாதா?
ரொம்ப கரெக்டா நீங்க சொன்னீங்க. இன்னைக்கு காலையில கூட விஜய் மாநாடு பத்தி ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் பேசியிருக்கார் தமிழ்நாட்டுல. யாருன்னா சீமான் மட்டும்தான்.
வேற யாருமே பேசல. இப்ப யாருக்கு பதட்டம்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா? விஜய் தனக்கு எதிரியாக யார் இருக்கிறார் என்பது தெரியாமல் விஜய் வானத்தை நோக்கி கல்லெறிந்து கொண்டிருக்கிறார். அதிமுக திமுக என்கிற விண்ணில் இருக்கக்கூடிய, அதாவது விஜய் வந்து தரையில நிக்கிறாருன்னா ஆகாயத்தில் இருக்கக்கூடிய இயக்கம் அவ்வளவு உயரங்களினுடைய வித்தியாசம். நான் அதனால ஆகாயத்துல கோட்டை கட்டுறாங்கன்றதுக்காக சொல்ல வரல. இடைவெளி என்பது அவ்வளவு நீண்ட இடைவெளியாக இருக்கிறது. விண்ணுக்கும் மண்ணுக்குமான வித்தியாசம் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் விஜய்க்கும். ஆனா அவங்கள நோக்கி கல்லெறிந்து கொண்டிருக்கிறார். பக்கத்துல நின்று கொண்டிருக்கிற சீமான் தான் அவருக்கு போட்டி. நீங்க நல்லா சொன்னீங்க. அப்போ இது வந்து ஒரு பதட்டத்தை தருதான்னு திமுக அண்ணா திமுகவுக்கு பதட்டத்தை தரல. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய வாக்கு வங்கி என்னன்றது தெரியும். அந்த வாக்கு வங்கியில நிரந்தர vote bank, permanent vote bank for டிஎம்கேனா எவ்வளவு, பர்மனன்ட் ஓட் பேங்க் ஃபார் ஏடிஎம்கேனா எவ்வளவுன்றது ரெண்டு கட்சி தலைமைக்கு தெரியும். அவ்வப்போது சூழலுக்கு ஏற்ப ஆளுங்கட்சியாக இருப்பவர்களுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை இங்கும் அங்குமாக மாற்றும். திமுக இருந்தா அதன் மீது இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி ஏடிஎம்கேக்கு ஓட்டா மாறும். ஏடிஎம்கே இருந்தா அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி டிஎம்கேக்கு ஓட்டா மாறும். இதுதான் கடந்த 50 ஆண்டுகள்ல தேர்தல் களத்துல நடந்திருக்கு. அப்போ இந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகளை எப்படி அறுவடை செய்யறது, இந்த ஆன்டி இன்கம்பன்சியை பெரிய அளவுல தேர்தல் தாக்கத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு எப்படி தன்வயப்படுத்திக்கிறதுன்னு ரெண்டு கட்சிகளும் பார்த்து கொண்டிருப்பார்களே தவிர, இது புதிதாக விஜய்க்கு போகும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க, புதிதாக சீமானுக்கு போகும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. மாறாக மாற்றத்தை விரும்புகிற 18 வயசுக்கு வந்து வாக்குச்சாவடிக்கு முதல் முதல்ல போறாங்கல்ல சார் இளைஞர்கள், அவங்க இந்த டெஸ்ட பண்ணி பார்ப்பாங்க எப்பவுமே. ஏன் நம்ம ஒரு மாற்றுக்கு போனா என்ன, இந்த ரெண்டு கட்சி தானே. ஏன்னா இவன்லாம் வாட்ஸ்அப்ல அரசியல் படித்திருக்கான். அதையும் இப்ப உதயநிதி வந்து உடை தெரிந்துட்டாரு. பேரூர் கிளை கழகங்கள் வரைக்கும் பாசறை கூட்டங்களை நடத்தி 16 17 வயசு இளைஞர்களை கூறுத்தீட்டிட்டார். திராவிட இயக்கம்னா என்ன, யார் உங்களுக்கு தேவைங்கிறத கூறுத்தீட்டார். அதுலயும் ஒரு 60% இப்ப டேமேஜ். மீதி இருக்கக்கூடிய புதிய வாக்காளர்கள்ல ஒரு 40% இருக்காங்கல்ல, அந்த வாக்குகளை புதிதாக அறுவடை செய்து கொண்டிருந்தவர் சீமான். சீமானுக்கு முதல்ல ஓட்டு போறவன் ரெண்டாவது ஓட்டு போட மாட்டான். 18 வயசு பூர்த்தி அடைஞ்சவன் ஓட்டு போறான், அவன் 21 வயதுக்குள்ள இருப்பான். அவன் சீமானுக்கு ஓட்டு போட்டுருவான். அடுத்த எலெக்ஷன் வரும், நாடாளுமன்றத்துக்கோ சட்டமன்றத்துக்கோ உள்ளாட்சிகளுக்கோ வரும்போது சீமானுக்கு ஓட்டு போட மாட்டான். புதிய வாக்காளர்கள் திரும்ப வந்து அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுவான். இப்ப அதுக்கு ஆபத்து வந்துருச்சு. புதிய வாக்காளர்களினுடைய கவனம் என்பது விஜயின் பக்கம் மெல்ல மெல்ல திரும்புகிறது. அது சீமானுக்கு இடையூறாக இருக்கு. இப்ப காம்படிஷன் ரெண்டு பேருக்கு தானே தவிர, இப்ப இந்த ப்ரூவ் பண்ணாத ஓட் பேங்க் இவங்க சொல்றாங்கல்ல விஜய்க்கு இவ்வளவு ஓட்டு இருக்குன்றது, இதெல்லாம் சீமானுக்கு தூக்கத்தை தொலைக்குது. சீமானுக்கும் அவருக்குமான போட்டி என்பது நாளுக்கு நாள் வேகம் எடுத்துக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்தவித பதட்டமும் விஜயை பார்த்து இல்லை. அப்படி பதட்டப்பட வேண்டிய நிலையிலும் ரெண்டு கட்சிகளும் இல்லை.
நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.